நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு seeman மீது ஒரு புகார் மனு கொடுத்திருக்கிறீங்க.
டிஜிபி அலுவலகத்தை நேற்றைக்கு போய் அணுகி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மீது அவதூறு பேசுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அவரிடம் உடனடியாக ஒரு அண்டர்டேக்கிங் வாங்க வேண்டும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை சண்டாளன் என்றும் சதிகாரன் என்றும் ராஜீவ்காந்தி அவர்களை இன துரோகி என்று சித்தரிப்பது பாடி வருகின்றார்.
சார், அதை விட மோசமா இந்திரா காந்தி அவர்கள் குறித்து கலைஞர் karunanidhi அவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. congress கட்சிக்கு நாம் தமிழர் கட்சி மீது இவ்வளோ அக்கறையா
என்ன கேட்கிறேன்? நாம் தமிழர் கட்சியில் உள்ள தொண்டர்கள் மீது உள்ள அக்கறை. தந்தை பெரியாரை பார்த்து இவர் வந்து தெலுங்க, இவரெல்லாம் பொம்பளைங்களை போடக்கூடாதுன்னு சொன்னார். சாரி, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுக்கு நாகரீகம் பெருதி அவர் யூஸ் பண்ண வேர்டு தான்.
சார்? அப்படி பார்த்தோம்னா பெரியார் அன்னைக்கு எதிர்த்தது பாஜக எதிர்க்கல, காங்கிரஸை தான் எதிர்த்தாரு.
வந்து ம் ம்
seeman அவர்கள் பேசும் பொழுது கேரளாவில் வயநாடுக்கு ஒரு பிரச்சனைனா ராகுல் காந்தி உடனே ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடி வர்றாரு.
ம்
தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்பயோ தமிழ்நாட்டில் பாதிப்பு ஏற்பட்டப்பயோ ராகுல் காந்தி எங்கே போனார், ஏன் வரலை அப்படின்னு கேட்குறாரு.
இதே கேள்வி நீங்கள் bjp பார்த்து ஏன் கேட்கல? பிரதமர் modi யை பார்த்து யார் கேட்கல? இப்போ ராகுல் காந்தியா பிரதமராக இருக்கார்.
இப்போ congress கட்சிக்குள்ளே தினம் தினம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க.
ம் ஆ
கார்த்திக் சிதம்பரம் ஒரு கருத்து சொல்றாரு, ஈவி கே இளங்கோவன் ஒரு கருத்து சொல்றாரு, முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி ஒரு கருத்து சொல்றாரு, செல்வ பெருந்தகை வேற ஒரு கருத்து சொல்றாங்க. என்னதான் சார் நடக்குது congress கட்சிக்குள்ள? சார், அதுக்காக உங்க கட்சி எம்பி எதிர்த்து உங்க கட்சி வாசலே ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்களா?
சொல்ல எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஏங்க ஏங்க பிரச்சனைலாம் எதுவும் பண்ணலையே சார், நீங்கள் தான் சார் அது பிரச்சனையாக நினைக்கிறீங்க. தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய கருத்தும் சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்களுடைய கருத்தும் தனிப்பட்ட கருத்துக்கள்.
Globe three sixty நேயர்களுக்கு தமிழ் வணக்கங்கள். நான் உங்கள் பிரிட்டோ. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முக்கியமான அரசியல் ஆளுமைகளோடு விவாதித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய ஆர்டிஐ விங் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் திரு ckanagaraj அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க மேடம்?
நல்லா இருக்கேன் சார். சார், நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு seeman மீது ஒரு புகார் மனு கொடுத்திருக்கிறீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கும் அவங்களுக்கும்?
சரி, எனக்கும் அவங்களுக்கும் வாய்க்கா தகராறா இல்லை ஏதாவது சொத்து தகராறா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
சரி, எங்களை பொறுத்தவரையிலும் நாம் என்ன சொ சொல்கின்றோம் என்றால், திரு seeman அவர்கள் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியை வேறொருவனுடைய நாம் தமிழர் கட்சியை கட்சியை அவர் தான் கையில் எடுத்துக்கொண்டு, நாம் தமிழர் கட்சி நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
வேறு யாரோடது சார்?
அது அவரது இல்லை, அவர் அவர் ஆரம்பிக்கலை.
அவர் இயக்கமாக ஆரம்பித்தார், பிறகு கட்சியாக இது பண்ணியிருக்காரு.
அது வந்து ஆதித்தனா ஆதித்தன் அவர்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சி என்பது ஏற்கனவே ஆதித்தனார் அவர்கள், சீபா ஆதித்தனார் அவர்கள் தமிழர்களுக்காக தமிழ் மொழிக்காக தமிழ் மக்களுக்காக.
ஒருவேளை பெயர் வச்சிருக்கலாம். சரி, அதே சித்தாந்தத்தில் தான் இவரும்.
அந்த கட்சியில் அவர் உறுப்பினர் இல்லையா அப்போது? அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் அவருடைய தந்தை இருந்திருக்கார்.
ம்ஹும்.
அவருடைய தந்தை இருந்திருக்கார். இவரே வந்து ஏற்கனவே இயக்குநராக இருக்கும்போது எந்த கட்சிக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேயும் இங்கேயும் இது பண்ணிவிட்டு விடுதலை புலிகள் இயக்க தலைவரை போய் பார்த்து அதில் ஈர்க்கப்பட்டு அதன் பிறகு த இலங்கை தமிழர்கள் பிரச்சனையை முன்வைத்து தமிழ் தேசியம் பேசி இன்றைக்கு பல காணொளிகளில் தொலைக்காட்சிகளில் விவாதமெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியோடு அவர் தன்னை இணைத்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை நடத்தி தான் எடுத்துக்கொண்டு வழி நடத்தி வருகின்றார்.
ம்ஹும். ம்.
அதில் ஒன்றும் தவறொன்றும் இல்லை. நம்ம கூறுவது என்னென்னா, சி நீங்கள் கட்சி தலைவராக இருக்கும்போது கட்சியோடைய பிரதான கொள்கைகளை பற்றி விவாதிங்க, அரசாங்க திட்டங்களை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணலாம், நோ ப்ராப்ளம்.
ம்ஹும்.
இப்போ நான் கூட இருக்கேன், என்னுடைய கொள்கைகள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய சித்தாந்த ரீதியிலும் கொள்கை ரீதியிலும் மக்களினுடைய திட்டங்கள் அடிப்படையிலும் சட்டங்களின் அடிப்படையிலும் தவறு இருந்தால் மேற்கோள் காட்டி நான் இதை செய்வேன், அந்த சட்டம் தவறு, அந்த திட்டம் தவறு என்று கூறினால் அது ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி.
ம்ஹும்.
இன்றைக்கு தமிழகத்தில் இவருக்கு, அதாவது திரு சகோதரர் சீமான் வருவதற்கு முன்பும் பின்பும் பார்த்தோமேயானால் தனி மனித இன்றைக்கு அட்டாக்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, பொது மேடைகளிலும் சரி பப்ளிக்.
இல்லை, சீமான் வந்த பிறகுதான் தனி மனித தாக்குதலுக்கான பேச்சுகள் அதிகமாக இருக்குங்கிறீங்களா?
அதாவது வெளிப்படையாக பேச வேண்டுமென்றால் இன்றைக்கு பொதுக்கூட்டங்களில் தனி மனித தாக்குதல்கள் வந்து அவர் பேச்சு மக்கள் மக்களால் கவரப்பட்டாலும் இளைஞர்களால் கவரப்பட்டாலும் முரண்பாடுகளான பேச்சுகள் கவரப்பட்டாலும் இன்றைக்கு தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது, அது இல்லாமல் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு அரசியல் தர்மமாக இருக்கும் என்று இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி கருதுகின்றது. அதுதான் எங்களுடைய சித்தாந்தம்.
ம்ஹும்.
அப்படி இருக்கும்போது இன்றைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு பல திட்டங்களை கொடுத்து கொடுத்துள்ளார். உதாரணத்திற்கு நான் சொல்ல D O T board, slum clearance board, Tamil Nadu housing board நிறைய உருவாக்கியிருக்கார்.
ம்ஹும்.
அவருடைய பங்களிப்பு சமூக நீதி, இன்றைக்கு அனைவரும் மருத்துவர், இந்த சமூக நீதி தமிழ்நாட்டில் அச்சீவ் பண்ணியிருக்கு, பிடிஎஸ் சிஸ்டம் அச்சீவ் பண்ணியிருக்கு, ரோட் டெவலப்மெண்ட் இருக்குது.
ம்ஹும்.
ஸோ அவர் திட்டங்கள் அவர் பீரியடில் அவர் செஞ்சதெல்லாம் நிறைய சாதனைகள் இருக்குது.
ம்ஹும்.
ஸோ இது போல் அவர்கள் செய்த சாதனைகளை நாம் இப்போது குறை ஏதாவது குறை இருந்தால் கூறலாமே தவிர, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை சண்டாளன் என்றும் சதிகாரன் என்றும் கொடுங்கோலன் என்றும் சித்தரிப்பது, அதே போல் ராஜீவ்காந்தி அவர்களை இன துரோகி என்று சித்தரிப்பது, நான் ஒரு நாட்டின் பிரதமர் என்றும் பாராமல் இங்கு அவர் உயிர் நீத்திருக்கிறார். தமிழ்நாடு இன்னைக்கு இந்திய நாடு வந்து ஒரு பெரிய பிரதமரை தமிழகத்தை இன்றைக்கு வளர்ச்சி பாதையில் கண்டு கொண்டு சென்ற ராஜீவ்காந்தி அவர்கள் இன்னைக்கு தொலைக்காட்சி, நீங்களும் நானும் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம்னா அதற்கு காரணம் தொலைத்தொடர்பு துறை.
ம்ஹும்.
அந்த தொலைத்தொடர்பு துறையினுடைய தந்தையாக இருக்கின்ற பிதாமகனை அவதூறாக பேசுவது, அன்னை சோனியா காந்தியை இத்தாலிக்காரி என்று அவதூறாக அப்போது பேசுவது, காங்கிரஸ்காரர்களை எல்லா மேடைகளிலும் அவர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து காங்கிரஸை மட்டுமே திட்டி திட்டி வசைப்பாடி வருகின்றார்.
சார், அதை விட மோசமா இந்திரா காந்தி அவர்கள் குறித்து கலைஞர் karunanidhi அவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க.
ஏங்க, கலைஞர் karunanidhi அவர்களை
பிறகு அவரே நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகிறேன்னு தெரிஞ்சு மாத்தினாரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு முன்னாடி அவர் ரொம்ப அவதூறெல்லாம் பேசியிருக்காரு.
இப்போ இல்லைங்க, என்ன பேசியிருக்காரு நீங்கள் சொல்லுங்கள். அதை விட அவதூறாக கலைஞர் karunanidhi பேசினார் என்று நீங்கள் சொல்கிறீங்க. என்ன சென்டென்ஸ் சொல்லுங்கள்.
இல்லை, அது மேடை நாகரிகம் கருதி சொல்ல வேண்டாமேன்னு பார்க்குறேன். உங்களுக்கு நிச்சயமா அவர் பயன்படுத்தின வார்த்தைகள்லாம் தெரியும்.
இல்லைங்க. சரி, நீங்கள் அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் அன்னைக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் காங்கிரஸை எதிர்க்க வேண்டும் என்று அன்னைக்கு எடுத்த ஸ்டாண்டில் ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில இடத்துல பிழைகள் ஒரு சில இடத்துல பே பேசியிருக்கலாம், ஒரு சில இடத்துல பேசியிருக்கலாம்.
அதனால அன்னைக்கு அவர் அப்படி பேசியிருக்கிறாரு.
ஆனால் அதை அந்த பேச்சுக்களை இன்றைக்கு வைத்து எல்லா தலைவர்களும் பேசலாம்னு சொல்கிறதுல நியாயம் என்ன இருக்குது? இல்லை, நான் இப்போ உங்களை இருங்க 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 நான் இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ நான் வந்து பிரிட்டோ, நான் நீங்கள் ஒரு மூடர் அப்படின்னு நான் திட்டுறேன்.
இல்லை, நான் அப்படி கேட்கல. அதே மேடையிலேயே seeman
இப்போ நான் திட்டிட்டேன். இப்போ என்னன்னா தவறு, நான் திட்டினது தவறு. நீங்களும் என்ன ஃபாலோ பண்ணி kanagaraj ஒரு மூடர் அப்படின்னு திட்டுறது நாகரீகமாகுமா? நாகரீகமான செயலாக இருக்குமா?
இல்லை சார், இது தனிப்பட்ட எதுக்கு சார் நல்லா இருக்கலாம்.
அதை தான் நான் சொல்கிறேன்.
அதே மேடையிலேயே அதே மேடையிலேயே seeman என்ன கேட்கிறாருன்னா, நான் சண்டாளன்னு சொன்ன அந்த வார்த்தை பிரச்சனையாயிருச்சா, இல்லை அந்த வார்த்தையை karunanidhi அவர்களை சொன்னது பிரச்சனையாயிருச்சான்னு கேட்கிறாரு.
ம், என்ன கேட்குறாரு? ஆ, ஏங்க, சண்டாளன்னு சொல்கிறதுல அர்த்தம் என்ன இருக்குது
இல்லை, அது சினிமா பாடல்கள் எல்லாம் வருது சார் அந்த பா அந்த பாட்டு.
சார்? அர்த்தம் புரியாதப்போ நீங்கள் ஏதோ ஒன்று பாடுறீங்க, அது வந்து ஒரு பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, அவர் இல்லை, மற்ற நிறைய படங்கள்ல வந்திருக்கு.
நீங்கள் இருங்க இருங்க ஏங்க இருங்க, ஒரு கவிஞர் ஒரு கவிதையை பேசுகிறார்.
சுந்தர்சி படங்கள் வந்திருக்கு, அருண் விஜய் படங்கள் வந்திருக்கு.
கவிஞர் புலவர்கள் எப்போதுமே திட்டி தான் பேசுவாங்க. அவன் இவன் என்று ஒருமையில் இருக்கும். பாரதியார் கவிதையிலிருந்து அந்த காலத்தில் எல்லா புலவர்களும் மன்னனை ஒருமையில் பேசுவாங்க, இடித்து உரைப்பாங்க.
ம்
ஔவையார் பாட்டிலே அதெல்லாம் இருக்கும். நம்ம படித்தது தான், இல்லைன்னு இல்லை. சி கவிஞராக இருக்கும்போது ஓகே, ஒரு டைரக்டராக இருக்கும்போது ஓகே.
ம்
ஆனால் அதே நீங்கள் அரசியலில் ஒரு அரசியல் தலைவராக நீங்கள் இருக்கும்போது கவனம் தேவை. அதுதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த பேசுகின்ற வார்த்தைகள் வந்து உங்களை பார்த்து தமிழக இளைஞர்கள், மாணவர்கள், உங்கள் பின் இருப்பவர்கள் இன்றைக்கு எட்டு சதவீதம் வாங்கியிருக்கீங்க.
ஓகே.
ஸோ அந்த ஸ்டேட்டஸை வந்து உயர்த்திக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இல்லை சார், நாம் தமிழர் கட்சி congress கட்சிக்கு naam thamilar katchi மீது இவ்வளோ அக்கறையா?
அது தவறு. என்ன அக்கறை? தமிழக மக்கள் மீது அக்கறை. நாம் தமிழர் கட்சியில் உள்ள கட்சி தொண்டர்கள் மீது உள்ள அக்கறை, அவர்கள் தமிழர்கள் தானே.
ம்
இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானோடு இருப்பார்கள், நான் நாளைக்கு காங்கிரஸோடு வரலாம், விஜயோடு வரலாம், என்னோடு வரலாம், அது எப்படி வேணால் போகலாம். ஆனால் இருக்கும் வரையிலும் தமிழக இளைஞர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நேசிப்பதில் தவறொன்றும் இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல, நீதிபதி அவர்களே சாட்டை துரைமுருகன் மீது அந்த வரி அதை வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக வழக்கு தொடுக்கிறாங்க.
ம் ஆமாம்,
நீதிபதி அவர்களே இதெல்லாம் ஒரு வழக்குனா கொண்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி தள்ளுபடி பண்ணிட்டாரு.
அதாவது தள்ளுபடி பண்ணிட்டாரு. இப்போ இவருக்கு ஃபேவராக தானே செஞ்சுருக்காரு. இவர் அதை விட்டுட்டு இருங்க, அதை அப்போ அதை இப்போ அந்த மாதிரி ஒரு நீதிபதி இவருக்கு ஹெல்ப் பண்ணுற ஸ்டேட்டஸில் இருக்கும்போது, ஸ்டேஜில் இருக்கும்போது உயர்நீதிமன்ற நீதிபதியை பார்த்து நீங்கள் வந்து மாவட்ட செயலாளரை போல நடந்து கொள்கின்றீர்கள் என்று பேசலாமா?
அதனால இப்ப அந்த வார்த்தை பிரச்சனைனா நான் சதிகாரன் karunanithiன்னு சொல்றேன்.
சொல்லுங்க பிரிட்டோ.
ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இங்க இருக்கக்கூடிய அரசு சிஸ்டம் வேலை செய்யுதுங்கிற பார்வையை வைக்கிறார் அவர்.
இல்லைங்க, அதை பேசலாமான்னு கேட்டால் டைரெக்டாக ஆன்சர் கொடுங்கன்னா நீங்களும் அவரை மாதிரி இன்டைரக்டாக.
இல்லை சார், அவர் என்ன சொன்னாருங்கிறத நான் சொல்றேன் நான்.
ஏங்க அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் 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 இருங்க.
அது சரி தப்புங்கிறது
ஃபஸ்ட்டு வந்து தந்தை பெரியார் தான் என் குரு, தந்தை பெரியார் இல்லை என்றால் தமிழ்நாடு இல்லை, dravidam இல்லை அப்படின்னு சொன்னார். ரைட்டா? அதில் நீ மாற்று கருத்து இல்லை. அதன் பிறகு என்ன சொன்னார்? அதே தந்தை பெரியாரை பார்த்து இவர் வந்து தெலுங்க, இவரெல்லாம் பொம்பளைங்களை ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சொன்னார். சாரி, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுக்கு நான் தவறாக அவர் யூஸ் பண்ண வேர்டு தான், அந்த மாதிரி சொல்லக்கூடாது பொது வெளியில் இருந்தாலும் அதை சொல்கிறேன் நாகரீகம் கருதி. இப்போ அந்த மாதிரி சொன்னார். இப்போ ஏற்கனவே த பெரிய திராவிடத்தை ஏற்றுக்கிட்டு அளவு குத்துறதை பற்றி சொன்னார். நீங்கள் அளவு எதுக்குடா நீங்கள்லாம் போய் அளவு குத்துறீங்க, முட்டா பசங்க, இதெல்லாம் தேவையா என்று முருகர் கடவுளுக்கு அடவு அழகு குத்துவதையும் பாத யாத்திரை நடத்துவதையும் அவர் வந்து விமர்சனம் பண்ணார். அதுக்கப்புறம் என்ன திடீர்னு அவருடைய பிறந்தநாள் அவருடைய பிறந்தநாளையும் குடும்பத்தில் பிறந்தநாள் கலந்துக்கிட்டு கோயிலில் போய் அதே முருகன் கோயிலில் திருநீர் வாங்கிட்டு வர்றார். இப்போது முரண் முள்ளு முன்னுக்கு பிறனாங்க பேசிட்டு முருகனை வழிபட்டீங்க, இதுக்கு என்னன்னு கேட்டால் முருகன் என் முப்பாட்டன் என்று கூறுறார். இப்போது ஏதாவது ஒரு தலைவர்னா சிரத்தன்மையோடு பாலிசி கொள்கை எதுவோ சித்தாந்தம் எதுவோ அந்த சித்தாந்தத்தை நோக்கி பயணிக்குமே தவிர அதிலிருந்து மாறுபட்டு நீங்கள் திசை திருப்பக்கூடாது. அதை தான் சொல்கிறோம். கான்ட்ராவாக பேசாத, எல்லாமே அவர் பேசுகிறது எல்லாமே கான்ட்ரா. நீங்கள் பல விஷயங்கள் வந்து ஆ
சார் அப்படி பார்த்தோம்னா பெரியார் அன்னைக்கு எதிர்த்தது பாஜக எதிர்க்கல, காங்கிரஸை தான் எதிர்த்தாரு. காங்கிரஸ்ல தான் சனாதனம் அதிகமா இருக்குன்னு சொல்லி தான் பெரியார் congress விட்டு வெளியே வந்தாரு.
ஆமாம் ஆமாங்க.
அதனால அவங்கவுங்க நிலைப்பாடுகளை கால
ஏங்க congress அது கொள்கை சித்தாந்த ரீதி. நான் இப்போ நீ அங்கே அதுதான் பெரியாருக்கும் நீங்கள் இன்றைக்கு இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானுக்கும் இருக்கிற வித்தியாசம் நிறைய இருக்குது. பெரியார் அவர்களும் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல. பெரியார் அவர்கள் வந்து தீர்க்கதரிசி.
இல்லை பெரியாரே நாளைக்கு என்னுடைய கருத்துக்கு
இன்றைக்கு தமிழக மண்ணில் நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கிற பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த உரிமையும் சம உரிமை, கல்வி உரிமை, பேச்சு உரிமை இன்றைக்கு தமிழகத்தில் நீங்களும் நானும் இன்றைக்கி இப்படி உட்காந்து பேசுகிறோன்னா அதற்கு காரணம் நம் திராவிட தந்தை பெரியார் தான். அதெல்லாம் நம்ம மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. யாரும் இப்போ நீங்கள் எது என்னைக்கு இருந்தாலும் வரலாறு வந்து அவருக்குன்னு தனி இடம் இருக்குது. அவரோட நீங்கள் சீ சீமானம் பேசுகிறது எனக்கு ஒன்றும்
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு நான் பெரியாரிய கருத்தியல் திராவிட சிந்தனையில இருந்தேன், இப்போ வந்து dravidam தமிழ்நாட்டை ஏமாத்திருச்சு, திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டை வஞ்சித்திருச்சு, அதனால இன்னைக்கு நான் தமிழ் தேசிய கருத்தியல் பேசுறேன், இதுல என்ன தவறுன்னு கேட்கிறாரு.
ஆ ஆ ம் அப்படியா ஏமாத்துருச்சுன்னு சொல்கிறாரு. நான் இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னா,
இல்ல, எல்லா பிரச்சனையும் அவர் சொல்றாரு, குறிப்பா காவேரி பிரச்சனைலாம் சொல்றாரு.
சொல்லுங்கள்.
உங்க கூட்டணி கட்சிகள், அதாவது தமிழ்நாட்டுல நீங்க இங்க தமிழ்நாட்டுல திமுக ஆளுங்கட்சியா இருக்குது, கர்நாடகாவுல congress ஆளுங்கட்சியா இருக்கு, இணக்கமா தான் இருக்கிறீங்க.
ம்
ஆனால் இன்னமும் காவேரி பிரச்சனையில ஒரு முட்டல் மோதல் போக்கு தான் இருக்கு.
இல்லைங்க, அது நீர் மேலாண்மை குறித்து நான் பேசணுன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்லணும். சரி, காவேரி பிரச்சனைன்றது இது நீண்ட காலமாக இருக்குது, சரியா? இப்போ இன்றைக்கு காமராஜர் ஆட்சியில் ஆறு அணைகள் கட்டப்பட்டது, ஆறு டு ஏழு அணைகள் கட்டப்பட்டது.
ம்ஹும்.
அன்றைக்கு தண்ணீர் பிரச்சனையெல்லாம் எப்படி ஒவ்வொரு ஃபோன்லேயே வந்து கேரளா முதலமைச்சரோடு பேசி முடித்தார்.
ம்ஹும்.
ஆலியார் டேம் கட்டும்போது வெறும் ஃபோன் தான், ஒரே காலில் ஃபோன் காலில் அவர் கன்சென்ட் வாங்கி டேம் கட்டுறாரு. எந்த குழுவும் போகல, எதுவும் பண்ணல.
ம்ஹும்.
ஸோ அந்த மாதிரி இணக்கமாக இருந்தாங்க. இப்போது அதுவும் கம்யூனிஸ்ட் க கம்யூனிஸ்ட்டு அப்போது மாநில ஆட்சியில் இருந்தது கம்யூனிசம். இப்போது congress ஆட்சியில் இப்போ குற்றச்சாட்டு என்னென்னா, congress மீது இருக்கிற குற்றச்சாட்டு இல்லைங்க, காவேரி கர்நாடகா congress கவர்மெண்ட்டு, நீங்கள் ஏன் பேசி அந்த மேகதாது அணையை நிறுத்தக்கூடாது, நீங்கள் ஏன் காவேரி வாங்கி கொடுக்கக்கூடாது? இது ஏற்கனவே வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தப்பவும் சரி இதே பிரச்சனை இருந்தது இருந்தது. அவங்கெல்லாம் எப்படி சால்வ் பண்ணாங்கன்னா, இப்போது கர்நாடகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு குடிதண்ணீர் பிரச்சனை இருக்குது, பெங்களூரில் அக்யூட்டாக இருக்குது, சரியா? அங்கே ஒரு குடிதண்ணீர் பிரச்சனை இருக்குது. அதே போல் அவர்களுக்கு விவசாயத்திற்கு தண்ணீர் பற்றாக்குறையும் இருக்குது. ஸோ அங்கேயும் வறண்ட இது இருக்குது. ஸோ அங்கே மாநிலத்தினுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும், விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்று அவர்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க நம்மளை போலவே. இப்போ நம்மளும் என்ன நினைக்கிறோன்னா, என்ன எடுக்கிறோன்னா, எங்களை பொறுத்தவரையிலும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, ஒரு டிஎம்சி ஒரு மாதத்துக்கு ஒரு டிஎம்சி நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. இன்றைக்கி வரலும் இருபதாயிரம் கனஅடி நீருக்கு மேலே நீங்கள் ஏற்கனவே தர வேண்டியிருக்கு, தாங்க அதுன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையில் நாங்களும் தமிழக மக்களோடு தமிழக விவசாயிகளுக்காக, டெல்டாவின் பாதுகாப்புக்காக தமிழக congress கமிட்டி அழுத்தமும் கொடுத்திருக்கின்றோம். ஏன் எங்களுடைய தலைவர் ஏற்கனவே ஒரு குழு அமை அமைத்து நேரிலே சென்று இன்றைக்கு அங்கு துணை முதல்வராக இருக்கின்ற சிவகுமாரிடம் முறையிட்டிருக்கின்றார். இல்லாமல்லாம் இல்லை, ராகுல் காந்தியிடமும் முறையிட்டிருக்கின்றார். நாங்கள் பேசும்போது இன்றைக்கு என்ன கூறுகிறார்கள் என்றால், இரு தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் தீர்த்துக்குங்க அப்படின்றாங்க.
இல்ல சார்,
மேகதாது பிரச்சனை இது ஒரு பக்கம் இருக்கட்டும், காவிரி பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, அறுபத்தேழுலேருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இன்றைக்கி பெய்கிற மழைகள் அதிகமாக பெஞ்சு கிட்டத்தட்ட ஒம்பது டிஎம்சி வாட்டர் வந்து இந்த மான்சூனில் லாஸ்ட் இயரும் சரி, இப்போ இந்த இந்த வருஷமும் சரி, இந்த வருடமும் ஒம்பது டிஎம்சி, ஒம்பதுலேருந்து பத்து டிஎம்சி சரியாக சொன்னால் பத்து டிஎம்சி வாட்டர் வந்து கடலில் வேஸ்ட்டாக கலக்குது, செக் டேம்ஸ் கட்டல. நான் இப்போ இந்த கவர்மெண்ட்டை என்ன சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் இங்கே திமுக திமுக ஆட்சி செய்கின்ற தமிழ்நாட்டில் செக் டேம்ஸை நீங்கள் கட்டுங்க, நீர் மேலாண்மைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சி இப்போ டி அதிகமாக காவிரியில் வந்துருச்சுன்னா ஓவராக அங்கேயே அதிகமாக வந்தால் திறந்து தான் விட்றாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
இன்றைக்கி எல்லாம் கடலுக்கு தான் போகுது. இப்போ விவசாயத்துக்கு எங்கேயுமே பிரித்து விடலையே.
ம்ஹும்.
சேலம் இருக்குது, மேட்டூர் இருக்குது. நான் சேலத்து மண்ணை சார்ந்தவர். சேலத்துக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸில் இருக்கேன் நான். எங்கள் வீடு டவுனில் இருக்குது. எங்களுக்கு காவிரி தண்ணி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வருது, மூணு நாளைக்கு ஒருக்கா வருது. அங்கேருந்து எடுத்துகிட்டு வர அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ப்ராப்பராக பண்ணல. ஈவன் ட்ரிங்கிங்க, அதாவது கண்டினியூட்டியாக இல்லை, எங்களுக்கே இல்லை, குடி தண்ணீரே இல்லை.
ம்ஹும்.
ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது.
சரி, இப்போ டி கே சிவகுமார் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாதுன்னு வெளிப்படையா பேசுறாரு.
அதற்கு இல்லை அப்போ சொன்னார், இப்போ வந்து மாற்றிக்கிட்டார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அவர்கள் கூட்டம் வந்து நடந்தது போன மாதம், சென்ற மாதம் கூட்டத்தில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி தமிழ்நாட்டிற்கு நீங்கள் அவர்கள் உச்சநீதிமன்ற ஆணை பிரகாரம் தண்ணீரை வழங்குங்கள் என்று அவங்க முடிவு செஞ்சு இப்போ அந்த தண்ணி வந்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
ம்ஹும், ம்ஹும். ம்ஹும்.
வருது இல்லை? இல்லை நான் கேட்குறேன், உங்களுக்கு தெரியாதா? காவிரிலேருந்து இப்போ தண்ணி வருதா இல்லையா?
இல்லை, எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க.
வருது சார், தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இப்போ அந்த தண்ணி பிரச்சனை கிளப்பல.
ம்ஹும்.
ஏன்னா அங்கே ரெயின் அதிகமாக, ரெயின்ஃபால் அதிகமாக இருக்கிறதுனால மேட்டூர் டேம் ஃபுல்லாகிடுச்சு.
அவங்களுக்கு ந அவங்களுக்கு நிறைஞ்சா திறந்து விடுறாங்க.
அதே தான் இப்போ அங்கே நிறைஞ்ச உடனே திறந்து விட்றாங்க. ஆனால் இன் பிரின்சிபல் அவங்க வறட்சியில் இருக்கும்போது அவங்களுக்கும் இப்போ மழை அதிகமாக வந்துச்சுன்னா அவங்களுக்கும் அதிகமாக இருக்குது வாட்ரு.
அதுக்கு மேல வைக்க முடியாது, வச்சா அவங்களுக்கு சிக்கலாயிரும். ம்ஹும்.
அப்போது அதிகமாக இருக்கும்போது அவங்க உடனே அதை திறந்து விட்டு தமிழ்நாட்டுக்கும் கொடுக்குறாங்க.
ம்ஹும்.
ஆட்டோமேட்டிக்காக திறந்து தான் விட்டாகணும், வேறு வழி இல்லை.
ஆனா
சி மேகதாது அணையை பொறுத்தவரையிலும் நான் சொல்லிடுறேன், யாரும் சொல்லாத கருத்து என்னென்னா, மேகதாது அணையை பொறுத்தவரையிலும் அது யானைகளினுடைய வழித்தடத்தில் ஃபாரஸ்ட்டில் இப்போ அவங்க வந்து எடுத்திருக்காங்க.
ம்ஹும்.
இன்ன வரலும் ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் இல்லை. ஏற்கனவே யானை எலிஃபேண்ட் ராஜேந்திரன் என்பவர் பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுத்து அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு மனுவை அளித்திருக்கின்றேன், அதாவது கர்நாடகா அரசாங்கம் யானைகளினுடைய வழித்தடங்களில், அதாவது வனப்பகுதியில் அமைந்துள்ளது, கட்டக்கூடாது, அந்த அந்த மனுவின் மீது இன்னும் முடிவெடுக்கவில்லை.
ம்ஹும்.
ஆகவே எனக்கு மூன்று மாதத்திற்குள் அவர்கள் எனக்கு என்னுடைய மனுவின் மீது முடிவெடுத்து எனக்கு பதிலளிக்க வேண்டும்னு போட்டிருக்காரு.
ம்ஹும்.
அதில் இன்னும் பதில் வரல.
இது ஒரு புது ஆஸ்பெக்ட், புதிய கோணம்.
நான் சொல்கிறது இப்போ ப்ராக்டிக்கலாக சொல்லணுன்னா என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் மேகதாது கட்ட முடியாது.
ஓகே. ம்ஹும், ம்ஹும்.
ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் இருக்குது, சரியா? இந்த ரெண்டு கிளியரன்ஸும் இல்லாமல் அவ்வளோ சீக்கிரம் எடுத்த உடனே லிங்கா படத்தில் கட்டுற மாதிரிலாம் கட்ட முடியாது, லேட் ஆகும், சரியா?
ம்ஹும். ம்ஹும். சார், நம்ம மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு நிலைப்பாடு வச்சிருக்கிறோம்.
ம் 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 ம்
சீமான் அவர்கள் பேசும் பொழுது கேரளாவில் வயநாடுக்கு ஒரு பிரச்சனைனா ராகுல் காந்தி உடனே ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடி வர்றாரு.
ம்
தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தப்பயோ தமிழ்நாட்டில் பாதிப்பு ஏற்பட்டப்பயோ ராகுல் காந்தி எங்கே போனார், ஏன் வரலை அப்படின்னு கேட்குறாரு.
இதே கேள்வி நீங்கள் bjp பார்த்து ஏன் கேட்கல? பிரதமர் modi யை பார்த்து யார் கேட்கல? இப்போ ராகுல் காந்தியா பிரதமராக இருக்கார்?
ராகுல் காந்தி பிரதமராக இருக்கார், வயநாடில் அவர் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கார். ஸோ அதனால் சரி லோக்சபா மெம்பர் அங்கே போகிறாரு.
ம். அதனால தான் அதை தான் அவரும் சொல்றாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ இங்கே என்ன சூட்சமத்தை புரிஞ்சுக்கணும்.
அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக வயநாடு போறாரு.
நீ நல்ல கொஷின் பண்ணீங்க. நீங்கள் இதே கேள்வியை நண்பர் சீமானிடம் நீங்கள் கேட்கணும்.
நிச்சயமா கேட்கலாம்.
நீங்கள் கேளுங்க, ஏங்க நீங்கள் வந்து ராகுல் காந்தி வரலன்னு கேட்குறீங்க, ஏங்க ஒக்கி புயலுக்கு வரல, வர்தா புயலுக்கு வரல, மிக்ஜாம் புயலுக்கு வரல, இப்போது தமிழ்நாட்டிற்கு எந்த புயலுக்கும் வரல, அதே கேரளா வயநாடு பு புயலுக்கு ஏன் பிரதமர் வந்து இன்னும் போகலை? அதை பற்றி bjp யை பார்த்து ஏன் கேட்கல?
இப்போ congress கட்சிக்குள்ள தினம் தினம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க.
ம் ஆ
கார்த்திக் சிதம்பரம் ஒரு கருத்து சொல்றாரு, ஈவி கே இளங்கோவன் ஒரு கருத்து சொல்றாரு, முன்னாள் தலைவர் கே எஸ் அழகிரி ஒரு கருத்து சொல்றாரு, செல்வ பெருந்தகை வேற ஒரு கருத்து சொல்றாங்க. என்னதான் சார் நடக்குது congress கட்சிக்குள்ள?
ஜனநாயகமான கட்சி, கருத்து சொல்ல எல்லாருக்கும் உரிமை உண்டு.
சார், அதுக்காக உங்க கட்சி எம்பி எதிர்த்து உங்க கட்சி வாசலே ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்களா?
ஏங்க ஏங்க இருங்க, எங்கள் இப்போ ஜன நான் congress கட்சி, இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தலைவர் திரு கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் ஒரு கருத்தை செயல் வீரர்கள் கூட்டத்தில் congress கட்சி முதன்மையான கட்சியாக வளர வேண்டும், நாமும் ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுல ஏதாவது தப்பு இருக்கா?
ம். நல்ல விஷயம் தானே சார்.
அதே தான் இப்போ ஈவி கேஎஸ், இப்போ தலைவர் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவருடைய கருத்து என்னென்னா, இப்போ நம்ம கூட்டணியில் இருக்கோம், கூட்டணியில் இருக்கும்போது இந்த நேரத்தில் நீங்கள் கருத்து வச்சீங்கன்னா நமக்கு சரி வராது, நாளைக்கு இருபத்தாறுலேயும் நம்ம கூட்டணியில் இருக்கணும், நமக்குள்ளே உரசல் இருக்கக்கூடாது, விரிசல் இருக்கக்கூடாது அப்படின்னு அவருடைய கருத்தை பர்சனலாக சொல்கிறாரு.
ம். அப்புறம் அவருக்கு ம்.
ப்ரெஸ் அவங்க கேட்டதுனால அவராக போய் தேடி போய் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க கார்த்திக் தப்பாக பேசிட்டாரு, கார்த்திக் தப்பாக பேசிட்டாருன்னு எங்கேயும் சொல்ல, மீடியா அதை கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு தலைவர் ஈவி கே எஸ் த இளங்கோவன் தலைவர் அவர்கள் பதில் சொல்கிறாரு, அவ்வளோதான். அதுவுமே வந்து தனிப்பட்ட கருத்து தானே தவிர கட்சி தமிழ்நாடு congress கமிட்டி கட்சியினுடைய அஃபிஷியல் கருத்து கிடையாது.
சரி, யார் பேசினாலும் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஏங்க சி அதை தான் நான் என்ன சொல்கிறேன் இன்னைக்கு.
இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் பேசும் பொழுது congress கட்சி தனிச்சு நிற்கிறத பற்றி கன்சிடர் பண்ண வேண்டிய நேரம் இது, காமராஜர் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு செல்வ பெருந்தகை பேசுறாரு.
ஆமாம், எல்லா கட்சியும் அப்படி தாங்க பேசும், எல்லா கட்சியும் அப்படி தான் பேசும். இப்போ நீங்கள் யூடியூப் இருங்க
ஆனா கே எஸ் அழகிரி உடனே பேராச ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்றாரு.
இருங்க, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்கள் உங்களுடைய குளோப் யூடியூப்பை முதன்மை யூடியூப்பை வலை ஒளியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க, ஆசைப்படுறீங்க. இது நீங்கள் அதுக்காக சொல்கிறீங்க வெளியில், அதில் என்னங்க தவறு இருக்க போகுது?
ஆமா, ஆமா.
நீங்கள் உங்களுடைய குளோப் அது போல் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, தவறு ஒன்றுமே இல்லை.
அதைத்தான் சார் நானும் கேட்குறேன். செல்வ பெருந்தகை அவர்கள் பேசினாலும்
எல்லா கட்சியும் எல்லா கட்சியும் சொல்லலாம், தவறு ஒன்றுமே இல்லை. இப்போது நான்
ஆனா இப்போ உங்களுக்கு பிரச்சனை பண்றது உங்க கட்சிக்காரங்க தான் சார்.
பிரச்சனைலாம் எதுவும் பண்ணலையே சார், நீங்கள் தான் சார் அது பிரச்சனையாக நினைக்கிறீங்க. நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, அதாவது இந்த நாட்டிற்கு பேச்சுரிமையும் எழுத்துரிமையும் கல்வி உரிமையும் எது உணவு உரிமையும் அனைத்து உரிமைகளையும் வழங்கி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி பேச்சுரிமை ஜனநாயகத்தினுடைய காப்பாற்றணும்னு எல்லாம் தெரியும்.
ம். ம்ஹும். ம்ஹும்.
இன்றைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியா ஜனநாயகம் இந்த அளவுக்கு இருக்குன்னா நிலைத்து இருக்கிறது.
ம்ஹும். ம்ஹும்.
அதாவது வலுவாக இருக்கணும்னா இந்திய தேசிய காங்கிரஸ் பண்டித ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தியிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு வரலும் நல்லா அதை வச்சுருக்காங்க ஜனநாயக ரீதியில்.
ம்ஹும்.
ஜனநாயகத்தை யாரும் அசைக்க முடியாது. அதுபோல் ஒரு ஜனநாயக நாட்டில் எதிர்கருத்து அன்றைக்கு மகாத்மா காந்திக்கு எதிராகவும் அதே பல கூட்டங்களிலே எதிரான கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டன.
ம்ஹும்.
ஆ செஞ்சுருக்காங்க. காமராஜரை எதிர்த்து பல கருத்துக்கள் எதிர்கருத்துக்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள் எல்லா கூட்டங்களிலும். ஏன் செயற்குழு கூட்டத்தில் திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இன்றைக்கு அதிமுகவெல்லாம் பார்த்துக்கிட்டேனால்
ம்ஹும். ம்ஹும்.
அவங்க கூட்டத்திலேயே பொதுக்குழு கூட்டுவதற்கே வந்து உச்சநீதிமன்றம் வரையில் போனாங்க ஒரு பொதுக்குழுக்கு.
ம்ஹும்.
ஏன் அவங்க அலுவலகமே தாக்கப்பட்டது. அதற்கே வந்து காவல்துறை பாதுகாப்பு அளித்து இன்றைக்கு வரலும் அது நடைமுறைப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்ற சூழல் தமிழ்நாட்டில் இருக்கின்றது.
ம்ஹும்.
அது தவறு ஒன்றுமில்லை. கட்சிக்குள்ளே ஜனநாயகம், அதனால் ஜனநாயகமாக நாலு பேர் நாலு கருத்து சொல்லலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போ இபிஎஸ் சொன்னால், ஓபிஎஸ் சொன்னால், டிடிவி தினகரன், சகோதரி சசிகலா அவர்கள் நான்கு விதமான கருத்தை சொல்கின்றார்கள் அதிமுகவின் வளர்ச்சிக்கு.
ம்.
அதில் இப்போ நீங்கள் போய் இந்த டிவிஷன் பார்க்குறீங்களா, பார்ஷியாலிட்டி பார்க்குறீங்களா?
சார், அங்கே எடப்பாடி பழனிசாமி தான் கட்சி, அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி அது அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம கட்சிக்குள்ள காங்கிரஸ் கட்சினாலே அது ஒரு கோஷ்டி கு- இப்போ கோஷ்டி பிரச்சனைங்க எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ஏங்க இன்றைக்கும் பிரச்சனை இருக்குங்க. அங்கேயும் ஒருங்கிணைப்பாளர் நீக்கினது செல்லாது அப்படின்னு அப்பீல் கேசஸ் எல்லாம் இருக்குது.
ம்ஹும்.
நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்ஹும்.
உச்சநீதிமன்றம் வரல கேசஸ். நான் இப்போது அந்த கட்சியை வந்து இழிவுபடுத்தலை, தரைக்குறைவாகவும் பேசலை.
ம்ஹும்.
அதிமுக என்பது ஒன்றரை கோடி தொண்டர்களை வைத்துள்ள ஒரு மாபெரும் இயக்கம்.
ம்ஹும்.
அது மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களும் அந்த கட்சியை, பாரம்பரியத்தை, திராவிடத்தை, சித்தாந்தங்களை காத்து தமிழக மக்களை காத்திருக்கின்றார்கள்.
ம்ஹும்.
அதில் ஒன்றும் நாம் எந்த குறையும் சொல்ல முடியாது.
ம்ஹும். ம்ஹும்.
என்னை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சியில் தலைவர் ஈவி கே இளங்கோவனுடைய கருத்தும் இன்றைக்கு சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்களுடைய கருத்தும் தனிப்பட்ட கருத்துக்கள், ஒரு தொண்டனாக வரவேற்கப்படுகின்ற கருத்துக்களே தவிர அது பிரச்சனைக்குள்ள திமுகவிற்கு எதிரான கருத்துக்கள் என்று சொல்ல முடியாது.
ம்ஹும்.
அப்படி இருந்திருந்தால் நான் டிஜிபி அலுவலகத்தை நேற்றைக்கு போய் அணுகி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மீது அவதூறு பேசுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும், அவரிடம் உடனடியாக ஒரு அண்டர்டேக்கிங் வாங்க வேண்டும், அவர் பேசுகின்ற பொது மேடைகளிலே இழிவான சொற்களை தனிப்பட்ட தாக்குதல் இருக்கக்கூடாது என்று வாங்கி கொண்டு பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தமிழக ஆர்டிஐ தலைவராகிய நான் கொடுக்கிறேன் என்றால் திமுக காங்கிரஸ் உறவு இன்றைக்கும் பலமாகவும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் இருக்கும், வெற்றி காண்போம், மீண்டும் ஆட்சி அமைப்போம் என்பதுதான் நான்.
ம்ஹும். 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 அஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் தொடங்கி அஹ் திமுக, மற்றும் congress கட்சியில் நடக்கக்கூடிய விடயங்கள், பாஜக மற்ற இதர கட்சிகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை நிதானமாகவும் பொறுமையாகவும் எடுத்து கூறியதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.
நன்றி சார்.